நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து சரி ஓகே சொத்தை நம்ம வாங்கிக்கலாம், ஏன்னா நம்ம தம்பி நம்ம இலக்கிய இவ்வளவு நேரம் சொல்லியிருக்காரு, நம்ம தம்பி இவ்வளவு வற்புறுத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல மிகப்பெரிய ஒரு போர்க்களத்துல கலந்துக்க போறாரு நம்ம கார்த்தி. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆமாங்க, நம்ம கார்த்தி அவருண்டு அவர் பொழப்புண்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த மாதிரி எல்லாம் அவர் இருக்க விடக்கூடாது, எப்படி இருக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அஞ்சலி பிளான் பண்றா. பிளான் பண்றதா மட்டும் இல்லாம சரி ஓகே நாம இருக்கிற போது பைரவி ஒரு பக்கம் சதி திட்டம் தீட்ட ஆரம்பிச்சிட்டா, இலக்கியா அந்த வீட்டுக்கு வரக்கூடாது, இலக்கியா வராம கௌதம் வந்தாதான் எனக்கு ஓகே, இல்லைன்னா கௌதம் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவியும் திங்க் பண்றா. அப்ப தான் உயிரா நினைக்கிற நம்ம கௌதம் வந்தாலும் இலக்கியா வரக்கூடாது, ஆனா இலக்கியா வந்தா கௌதம் வரக்கூடாதுன்னா கௌதம ஒரு பொருளை தான் பாக்குறாங்க. அந்த பொருள் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொருள் என்கிட்ட வரட்டும், ஆனா அந்த பொருள் கூட வேற எதுவும் பொருள் வரக்கூடாது, அந்த பொருள் வர்றதுனால அந்த பொருள் எனக்கு வேணாம் அப்படின்னு பார்த்தா இதுக்கு பேரு என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம பைரவி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. கேட்டா நான் தான் என் உயிர், கௌதம் தான் என் மயிறு அப்படின்னு சொல்லி ஊரவே ஏமாத்தின்னு இருப்பாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, எல்லாமே சமாளிச்சாச்சு, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் நாம தூக்கி சாப்பிட்டு போயினே வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்கும்போது கரெக்டா நம்ம கார்த்தி வந்து நேரா கௌதம் வீட்டுக்கு கிட்ட போயிடுறாரு. கிட்ட போன உடனே கௌதம எப்படியாவது தூக்கி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராங்க. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கௌதம தூக்கினாதான் கார்த்தி ஃபைலா கொடுக்க மாட்டான். சரி ஓகே எதுக்கு கௌதம தூக்கின்னு பிரச்சனை வளர்த்துக்கின்னு கார்த்தியை கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கார்த்தியை கிட்னாப் பண்ணி எட்டு போய் கடத்தின்னு போய் வச்சிடறாங்க. கார்த்தியால இப்ப ஃபைலையும் எட்டு போய் முடியல, கடத்தின்னு போயிட்டாங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து வெளியே பார்த்துன்னே இருக்காங்க. கௌதம் வேற வெயிட் பண்ணிருக்காரு பிசினஸ்க்கெல்லாம் போகாம. என்ன இலக்கியா, நான் தான் அப்பயே சொன்னலாம் ஒரு ப்ராடு பையன் வேணும்னே பாரு பிளான் பண்ணி கச்சிதமா ஏமாத்திருக்கான். அப்பவே என்கிட்ட வந்து சொத்தை கேட்கறதுக்கு அந்த அஞ்சலியை விட்டு அவன் தான் கேட்க வச்சான். இந்த விஷயம் உனக்கு எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனா இப்ப பாத்தியா எந்த அளவுக்கு அவன் ஆளாகிறான்னு சொல்லிட்டு இதுக்கு தான் நான் சொல்றது என் பேச்சை கேளு கேளுன்னு சொல்லிட்டு. அவனுக்கு நம்ம மேல பாசமெல்லாம் இல்ல, நடிப்பு அவ்வளோவும் நடிப்பு, வீட்டுல இருக்கிற எல்லாரையும் அவன் நல்லவன் சொல்லிட்டு நம்ப வச்சுன்னு இருக்கான். நான் நீ தான் தேவையில்லாம அவனுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த சொத்தை கொடுக்குறது அவனுக்கு விருப்பமே இல்லை. எதுக்கு தேவையில்லாம சொத்தை வாங்குற பஸ், நம்ம கிட்ட சொத்தை இல்லை, நம்மளால சம்பாதிக்க முடியாது, திறமை இல்லையா, என்ன நம்பி உன்னை வரலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சேன். நம்ம கார்த்தி ஒரு பக்கம் கரெக்டா கத்தி முனையில ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்ணி வச்சுன்னு இருக்காங்க ஆளுங்க. சே என்னடா பண்றது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில, இப்படி ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டாரு நம்ம கார்த்தியோட நிலைமை. கார்த்தி வந்து எவ்வளவு பாசமா அண்ணனை போய் கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்துல வந்தாரு. ஆனா அவருக்கு இப்படி நடந்து போச்சுன்னு நினைக்கிற போது ரொம்பவே எனக்கே கஷ்டமா இருக்கு, நெஞ்செல்லாம் ஒரு பக்கம் வலிக்குதுங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்கள, அவளோட சூழ்ச்சி அதிகமாயிடுச்சு. இதுக்கு மேல அஞ்சலியை சும்மா விட்டே கூடாரா, ஏன்னா நம்ம கார்த்தியவே இப்ப கிட்னாப் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல என்னென்ன பிரச்சனை எல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு யாருக்குங்க தெரியும், அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் கரெக்டா நம்ம தலைவர் கார்த்தி எல்லாரையும் ஒரு பக்கம் அடிச்சு போட்டு வெளியே வராரு. ஆனா ஃபைல் அவருக்கு வரலைங்க. ஃபைலை வந்து எட்டுன்னு போயிட்டாங்க. இப்போ அந்த ஃபைலும் இல்லாம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காரு பிள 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 பிளன்னு. இப்போ அங்க போனாலும் அதுக்கப்புறம் அதுவும் ஒரு பிரச்சனை ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திருத்துன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. என்னடா இது, நமக்கு மட்டும் வந்த சோதனை, சோதனை மேல சோதனை வந்துனே இருக்கு, இதுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுறாருன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி.